Welcome to Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர், ஜனவரி, இந்த தை மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு உறுதியாயிரும்ன்றாங்க. நிறைய முன்னாள் அமைச்சர்கள் சசிகலாவை ஆதரித்து பார்த்தீங்கன்னா களமிறங்கியிருக்கதா சொல்கிறாங்க. சிவி சண்முகமே பார்த்தீங்கன்னா சசிகலா ஆதரவு மனநிலைக்கு வந்துட்டார்ன்ற மாதிரி தான் வந்து ஒரு சில நியூஸ்கள் போயிட்டுருக்கு. ஏன்னா சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா செல்வாக்கு இருக்குது. சசிகலா பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து ஆக்டிவாக இருந்திருந்தாங்கன்னா சிவி சண்முகமே ஜெயிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா வந்து சிவி சண்முகமே பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவாளர்கிட்ட வந்து தெரிவித்ததாக ஒரு பொதுவான ஒரு கருத்து பார்த்தீங்கன்னா இப்போ உலா வந்துட்டு இருக்கு. ஒருவேளை பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் இணைப்பு உறுதியாயிருச்சுன்னா கண்டிப்பாக அதிமுகவில் வந்து திருப்பியும் ஒரு பிளவு ஏற்படுன்றாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா ஹேண்டில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப நாள் நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இணைப்புன்றது சாத்தியம் இல்லைன்னு சொன்னாலுமே சசிகலா ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே வந்தோன்னே எடப்பாடி பழனிசாமி நீக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமி தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக அதிமுகவில் இப்போ இருக்கார். அவரை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து சசிகலா ஓபிஎஸ் வந்து நடத்துனாலும் பெரிய லெவலில் வெற்றி பெற முடியாது. ஸோ சசிகலா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அரவணைச்சிட்டு போகிற ஒரு சூழ்நிலை தான் உருவாகுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர். Thanks for வாட்சிங் the video.